ஆன்மீகத்துக்கு செலவு பண்றவங்க சவுகார்பேட்டையில் இருக்கிறவங்க தான். அவர்களுக்கு அந்த பொருளாதார வசதி எப்படி வந்தது? சின்னக்கடை மாரியம்மன், அதாவது ரேணுகா பரமேஸ்வரி அங்கே விற்றிருக்கிறாள். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து 9 நாட்கள் நவராத்திரி தான். மாதந்தோறும் பிரதோஷங்களும் உண்டு, அதுபோல் மாதந்தோறும் நவராத்திரியும் உண்டு. ஒரு ரகசியமான குப்த நவராத்திரி ஒன்று உண்டு. அது பேர் சாகம்பரி நவராத்திரி என்று பெயர். அது சாதாரணமாக எல்லாராலும் செய்ய முடியாது. இந்த ஆண்டு யார் நவராத்திரியை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எளிதாக ஒரு மந்திர சித்தி ஏற்பட்டுவிடும். அவர்கள் கேட்கக்கூடிய பலனை அடுத்த ஆண்டு கட்டாயம் வாழ்க்கையிலே வந்தே தீரும்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஐயா பவானி ஆனந்த் அவர்கள். வணக்கம்.
அம்மா வணக்கம்மா.
இன்றைக்கு நம்ம நவராத்திரியை பத்தி பேச போறோம். முப்பெரும் தேவியரை தொழும் நவராத்திரியை எப்படியெல்லாம் கொண்டாடலாம், அதனுடைய சிறப்புகள் என்னெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேரிலேயே அன்னையின் பெயரை தாங்கியுள்ள பவானி ஆனந்த் ஐயா அவர்களே, நவராத்திரி எத்தனை வகையான நவராத்திரி இருக்கு?
அம்மா, நவராத்திரி என்று சொன்னால் 4 வகையான நவராத்திரிகளை அதிகம் சொல்லுவார்கள். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து 9 நாட்கள் நவராத்திரி தான். எப்படி ஒவ்வொரு பிரதோஷம் சிவராத்திரி என்றெல்லாம் நாம் சொல்கிறோமோ அதே போலத்தான் ஒரு மாதம் தோறும் ஒரு சிவராத்திரி உண்டு, மாதந்தோறும் பிரதோஷங்களும் உண்டு, அதுபோல் மாதந்தோறும் நவராத்திரியும் உண்டு. நவம் என்று சொன்னாலே 9 என்று பொருள்படும். 9 என்று சொன்னால் இந்த உடலிலே இயங்கக்கூடியவை 9 துவாரங்கள். இந்த 9 நவம் என்றால் புதுமையையும் குறிக்கும். நவம் என்ற வார்த்தையை தாங்கி ராத்திரி என்று சொன்னால் நம்மை நாமே மீண்டும் பலப்படுத்திக் கொள்வது, வளப்படுத்திக் கொள்வது என்ற வார்த்தையும் வேர்ச்சொல்லும் உண்டு. ரா என்று சொன்னாலே அக்னி என்று பெயர் பெறும். அதனால்தான் அரகரா என்ற ஒரு வார்த்தையும் உண்டு. த்ரீ என்று சொன்னால் நம்மை நாம் மீண்டும் ஒரு வளப்படுத்திக் கொள்வது. நாம் இரவிலே தூங்குகிறோம், பகலிலே விழிக்கிறோம். அந்த இரவில் தூங்கக்கூடிய செயலானது பகலிலே நமக்கு இயங்கக்கூடிய சக்தியை தருகிறது. எனவே இதை புத்தி விருத்தி என்றெல்லாம் சொல்லக்கூடிய நிலையிலே நமக்கு உதவக்கூடிய இந்த தீ சக்தி என்பார்கள். இதைத்தான் நாம் காயத்ரி மந்திரத்திலும் வரும், காயத்ரி ரா த்ரி என்று. அப்பொழுது நவராத்திரி என்பது சித்திரையிலே ஒரு நவராத்திரி வரும். இந்த சித்திரையில் வரக்கூடிய நவராத்திரி என்பது சூரியன் உச்சமடையக்கூடிய நிலையிலே, சூரியன் விழிப்புணர்வுக்கு செல்லக்கூடிய நிலையிலே அங்கே நமக்கு ராம அவதாரமும் அதே போல் ஹனுமனது அவதாரமும் அந்த சித்திரை நவராத்திரி என்று சொல்லக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து 9 நாள் கணக்கிட்டுக்கணும். அந்த காலகட்டத்தை தாண்டி வரக்கூடியது ராமனது ஜனனமும் அதே போல ஹனுமனது ஜனனத்தையும் குறிக்கக்கூடிய செயல்களாக இருக்கும். அதாவது என்ன பொருள் குறியீடு என்றால், உலகத்திலே ஒரு பொருள் ஜனிக்கிறது என்றதை உணர்த்துவது. மீண்டும் கன்னிக்கு வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய நவராத்திரியை வட இந்தியாவிலே அஸ்வின் நவராத்திரி என்று சொல்லுவார்கள். இந்த நவராத்திரியிலே மகிஷாசுர மர்தனன் என்பதும் நடைபெற்றதாகவும் ராவணனின் தன் உடலை விட்டு செல்லக்கூடிய நிலையை உணர்த்துவதாகவும் இருக்கிறது. எனவே ராவணன் என்பவரும் ஈஸ்வர பட்டம் பெற்றவர், சாதாரணமானவர் கிடையாது, நவ வியாக்கரண பண்டிதர். எனவே இதன் குறியீடு என்னவென்றால், ஒரு செயல் துவக்கத்தையும் ஒரு செயல் அதன் முடிவு நிலைகளை அடைவதும் மீண்டும் துவங்குவதும் துர்க்கையின் செயலாக இருக்கிறது. ஒரு இடத்திலே ஒரு பயிர் விளைகிறது, மீண்டும் மடிகிறது, மீண்டும் அங்கே முளைக்கப் போகிறது. எனவே இந்த காலச்சூழலை உணர்த்துபவள் துர்க்கை. துர்க்கை எதையும் அழிப்பது கிடையாது, மறைத்து வெளிப்படுத்துகிறாள். எனவே தான் ஓம்காரம் என்று சொல்கிறோம். ஆ என்று சொன்னால் துவக்கத்தையும், உ என்று சொன்னால் நிலைப்படுத்துவதையும், இம் என்றால் மறைப்பதையும் குறிக்கும். இதை ஓம் என்ற ஒரு ஓசையில் சொல்கிறோம். இதே இந்த உகாரம் என்பது காப்பாற்றக்கூடிய செயல், மகாரம் என்பது மறைக்கக்கூடிய செயல், அகாரம் என்று சொல்லக்கூடியது வெளிப்படுத்தக்கூடிய செயல். உ இம் அ உமா என்ற வார்த்தையாக வருகிறது. அதாவது பராசக்தியானவள் யாரையும் அழிப்பது கிடையாது, மறைத்து காத்து வெளிப்படுத்துகிறாள். எனவே இந்த மாதத்திலே ஒரு நவராத்திரி வரும். இதை தவிரவும் 2 நவராத்திரிகள் உண்டு. மற்றொன்றுக்கு பூச நவராத்திரி என்றும் பௌஷ நவராத்திரி என்றும் பெயர் பெறும். அதற்கும் இன்னும் சில மாதங்கள் இருக்கிறது. அதையும் தாண்டி ஒரு ரகசியமான குப்த நவராத்திரி ஒன்று உண்டு. அது பேர் சாகம்பரி நவராத்திரி என்று பெயர். அது சாதாரணமாக எல்லாராலும் செய்ய முடியாது. அது சாக்தத்திலே தாந்திர மார்க்கத்திலே ஓரளவு நிலை பெற்றவர்கள் மட்டுமே செய்யக்கூடியது தாந்திர சாகம்பரி என்று சொல்லக்கூடிய நவராத்திரி.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஐயா, நாங்க இவ்வளவு நாள் வந்துட்டு நவராத்திரினா யூஸ்வலா அந்த தீபாவளி முன்னாடி இந்த புரட்டாசி மாசம் வரும்போது அந்த நவராத்திரி தான் ஒரே நவராத்திரின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஸோ சித்திரையில ஒரு நவராத்திரி, அதுக்கப்புறம் இப்ப நம்ம கொண்டாடுற நவராத்திரி, அடுத்தது பௌஷ நவராத்திரி, அதுக்கப்புறம் ரகசிய நவராத்திரின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றீங்க, சாகம்பரி நவராத்திரி.
சாகம்பரி நவராத்திரி.
ஸோ இந்த ஆண்டு நவராத்திரியினுடைய சிறப்பு என்னையா?
இந்த ஆண்டு நவராத்திரி என்பது ஏன் சிறப்பு பெறுகிறது என்று சொன்னால், நவராத்திரி நிகழக்கூடிய காலகட்டம் என்று சொல்லுவது புரட்டாசி மாதம் நிகழ்கிறது. சூரியன் கன்னிராசியிலே விற்றிருக்கிறார். தற்பொழுது குரு என்பவர் ரிஷபத்திலே இருக்கிறார். குருவின் 5ஆம் பார்வை சூரியன் மேல் படுகிறது. எப்பொழுது குருவும் சூரியனும் ஏதோ ஒரு வகையிலே சம்பந்தப்பட்டு விடுகிறார்களோ, அதை ஜோதிடத்திலே சிவராஜயோகம் என்பார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு சிவராஜ யோகம் என்று சொன்னால், நாம் இறைவனை தேடுவது என்பது ஒரு காலம், இறைவன் நம்மை தேடி நமக்கு அருள் வழங்குகிறேன் என்று சொல்லக்கூடியது மற்றொரு காலம். சூரியன் என்று சொல்லக்கூடியது சிவத்தை குறிக்கும். அங்கே இருக்கக்கூடிய சூரியனின் பெயர் விவஸ்வான் என்று பெயர். தற்பொழுது இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். எனவே இந்த ஆண்டு யார் நவராத்திரியை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எளிதாக ஒரு மந்திர சித்தி ஏற்பட்டுவிடும். அவர்கள் கேட்கக்கூடிய பலனை அடுத்த ஆண்டு கட்டாயம் வாழ்க்கையிலே வந்தே தீரும் என்பது இந்த ஆண்டின் ஒரு சிறப்பாக நவராத்திரிக்கு சொல்லலாம். ஏன்னா குரு மீண்டும் இதே போல வருவதற்கு 12 ஆண்டுகள் ஆகும், எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே,
அப்போ 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நவராத்திரி நடக்கும் பொழுது சூரியனை குரு தன் பார்வையால் பார்க்க போகிறார். எனவே இந்த ஆண்டு செய்யக்கூடிய அமாவாசையும் ஒரு கிரகணத்திலே வருகிறது. கிரகண புண்ணிய காலம் என்ற ஒரு வார்த்தை உண்டு. கிரகண புண்ணிய காலத்தில் செய்யக்கூடிய தானமோ தர்மமோ மிகுந்த பலன் தரும் என்கிறார்கள். அதுவும் அந்த காலகட்டம் குரு அந்த கிரகணத்தை தன் ஐந்தாம் பார்வையால் பார்க்க போகிறார். எனவே இந்த ஆண்டு அறிந்தோ அறியாமலோ யார் ஒருவர் பராசக்தியின் பெயரை அம்மா பராசக்தி நீயே துணை என்ற ஒரு வழிபாட்டை செய்துவிட்டால் கட்டாயம் இனி வரக்கூடிய 12 ஆண்டு காலங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே வசந்தம் வீசும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
சூப்பரா சொன்னீங்க. ஆக்சுவலா இந்த ஆண்டு நவராத்திரி வந்துட்டு ஏன் ரொம்ப சிறப்பானது, இது வரைக்கும் மிஸ் பண்ணவங்க, பெருசா கொண்டாடாதவங்க கூட இந்த ஆண்டு வழிபட்டாங்கன்னா அடுத்த 12 ஆண்டுகளுக்கு பலன் சொல்லியிருக்கீங்கய்யா. இந்த நவராத்திரியிலேயே அந்த திதி, தேவதைகள் இதை பத்தி எல்லாம் சொல்றாங்கல்ல, அது பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
ஆமாமா. இது என்னன்னா, இந்த நவராத்திரிக்கு என்னால் பெரிய அளவில் சிலரால் பூஜை பண்ண முடியாது, எங்களுக்கு ஒரு பலன் கிடைக்காதா அப்படின்னு எத்தனையோ பேர் ஏங்குவாங்க. ஏன்னா காலையில் 8 மணிக்கு அலுவலகத்துக்கு போகிறோம், 8 மணிக்கு நான் மீண்டும் வீட்டுக்கு வருகிறேன். என்னால் பெரிய அளவில் நவராத்திரிக்கு படிக்கட்டெல்லாம் வச்சு பூஜை பண்ண முடியாது, கும்பம் வைக்கக்கூடிய வழக்கம் எங்களுக்கு கிடையாது, அல்லது நாங்கள் ஒரு கூட்டு குடும்பத்திலே வசிக்கிறோம்.
ஒரே ஒரு கேள்வி, இது வழக்கம் இருக்கவங்க தான் வைக்கணும்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா? புதுசா வைக்கிறது அந்த மாதிரிலாம் கூடாதா?
அம்மா, நான் என்னன்னா, இது வந்து ஒரு வழக்கம் இருந்து வைத்து விட்டால் அதில் சிக்கல்கள் வருவது இல்லை. வழக்கம் இல்லாமல் வைத்தால் தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இதை நான் இந்த ரத்தன கற்கள் போல தான் சொல்வேன். முயன்று பாருங்கள், இல்லாவிட்டால் அதை தவிர்த்து விடுவது நலம் என்பது எனது தனிப்பட்ட அனுபவம். அப்போ என்னன்னா, சில குடும்பங்களில் வழக்கம் இருக்கிறது, இருந்தால் அதுபோல கும்பம் வைத்து வழிபாடு செய்யலாம். ஏனென்று சொன்னால் எல்லா அசையும் பொருட்களும் அசையாத பொருட்களும் ஏதோ ஒரு உணர்வு நிலையிலே தொடர்பு பற்றவை. எனவே கும்பம் வைக்கும் வழக்கம் இருக்கிறதா என்று உங்கள் வீட்டிலே முன்னோர்களை வைத்து விசாரித்து கொள்ளுங்கள். இருந்தால் செயல்படுத்தலாம், இல்லாவிட்டால் நான் எவ்வாறு வழிபடுவது என்று கேட்டால் பராசக்தியின் 9 பெயர்கள், துர்காவின் 9 பெயர்கள் உண்டு.
என்னன்னா, எடுத்த உடனே முதல் நாள் சைலபுத்ரி. இந்த சைலபுத்ரி அப்படின்ற பேரை அவ்வப்போது சொல்லிட்டு வரலாம். சொல்ல முடியலன்னா இப்போ பேசுகிற யூடியூபியான அப்பப்போ ரீப்ளே பண்ணிடலாம், அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. சைலபுத்ரி அப்படின்னு பேர்.
ம்.
இந்த சைலபுத்ரி இமயமலையிலே தோன்றியதாக ஒரு கருத்திருக்கிறது. இமவானின் மகள் என்று கூட சொல்கிறார்கள். அப்பொழுது இந்த சைலபுத்ரி எதை உணர்த்துகிறாள் என்றால், அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு நிலப்பரப்பும் ஒன்றாக சேர்ந்த உடனே தான் இமயமலை தோன்றியது என்பார்கள். அப்பொழுது உயிர் எங்கே தோன்றியிருக்கும்? ரெண்டு நிலப்பரப்பும் மோதுது, ஒரு மலை உண்டாகிறது, அங்கே ஒரு உயிர் ஜனிக்கிறது, மனிதன் வாழக்கூடிய தகுதியை அந்த சக்தியானவள் தருகிறாள். அதற்கு பெயர் சைலபுத்ரி என்று பெயர். இந்த சைலபுத்ரி என்ன சொல்றாங்க, நிலம் சிகப்பு, நிறம் சிகப்புன்றான். ஏன் சிகப்பு அப்படின்னு சொன்னான்னா, மனிதனுக்குள் குருதி ஓட்டம் வந்தால்தான் உயிரோட்டம் வருகிறது. அந்த சக்தியானவள் பராசக்தியானவள் நம்முள் உணர்வாய் உடலில் குருதியாய் இருந்து கொண்டிருக்கிறாள். எனவே அவளுக்கு பெயர் சைலபுத்ரி. முதல் நாள். இரண்டாம் நாள் வருகிறோம். அவள் பிரம்மச்சாரிணி என்ற ஒரு பெயரை பெறுகிறாள். வெண்மை நிற ஆடை அணிந்து கொண்டிருக்கிறாள். அவளுக்கு இந்த ராயல் ப்ளூ அப்படின்னு ஒரு கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை சொல்றாங்க.
ம்.
அப்பொழுது வெட்ட வெளியில் நோக்கி தவம் செய்கிறாள். அப்பொழுது அவள் பெயர் பிரம்மச்சாரிணி. கையிலே ஒரு ஜபமாலை அணிந்து வெண்மை நிற ஆடைகள் அணிந்து, நாம் ஒரு இலக்கை அடைந்து விட்டோம், சக்தி நம்மிடம் வந்து விடுகிறது. அந்த சக்தியை நோக்கி நாம் ஏதோ ஒரு எண்ணத்தை தெளிவாக செலுத்தினால்தான் நமக்கு அது கிடைக்கும். அப்ப என்ன பண்றா, அடுத்த நிலை பேர் பிரம்மச்சாரிணி என்ற பெயர். பிரம்மம் என்று சொன்னால் இந்த பிரபஞ்சத்தை குறிப்பது. அந்த பிரபஞ்சத்தை நோக்கிய ஒரு தேடலில் இருப்பதனால் ஆச்சாரிணி என்ற பெயர். பிரம்மச்சாரிணி என்றால் திருமணமாகாதவள் என்ற பொருள் கிடையாது, பிரம்மச்சாரிணி என்ற ஒரு பொருள். அடுத்த நிலையிலே சந்திரகாண்டா கண்டா என்கிறார்கள். சந்திரகண்டா என்றால் சந்திரனை தனது மணியாக கொண்டவள் என்று கூட கருதலாம், சந்திரன் போல நெற்றியை கொண்டவள் என்று கூட சொல்லலாம். சந்திரன் என்று சொன்னால் மனிதனுக்கு மதி ரொம்ப முக்கியம். உங்க விதியே சரியா இல்லைன்னா கூட மதியை பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம் என்பதுதான் மதியின் கதியாலே சென்று கொண்டிருக்கிறோம். நம் தலை, இந்த ஃப்ரண்ட் தலை இருக்கு இல்லையா, இது வளர்ந்த மனிதர்களிடம் மிகவும் அதிகமாக வளர்ந்திருப்பதால் இதற்கு பெயர் சந்திரகண்டா.
ம்.
இது என்ன நிறத்தில் இந்த சந்திரகண்டா என்று சொல்லக்கூடிய தேவி இருக்கிறாள்? மஞ்சள் நிறம் இவளுக்கு பிடிக்கும் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. அடுத்ததாக வரக்கூடியவள் கூஷ்மாண்டா. கூஷ்மாண்டா என்று சொல்லக்கூடியவள் பூக்களை மிகவும் விரும்புவள் என்கிறார்கள். ஆமா, நீங்க ஒரு எண்ணத்தை அடைந்து ஒரு இலக்கை அடைந்து விட்டால் வாழ்க்கையிலே நறுமணம் வீச வேண்டும் என்று நினைக்கக்கூடியதுதான். அப்பொழுது இவளுக்கு பச்சை நிறத்தை சொல்கிறார்கள். பச்சை பசேல் என வாழ்க்கை இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா. அடுத்ததாக ஐந்தாவது நாள் வரக்கூடியவள் பேர் ஸ்கந்தமாதா.
ம்.
ஸ்கந்தமாதாவிற்கு என்னவென்றால் சிங்கத்திலே அமர்ந்திருப்பவள். இந்த ஒருவருக்கு ஜாதகத்திலே 12 கட்டத்தையும் உற்பத்தி செய்து இதற்கு ஒரு கதையும் சொல்கிறார்கள். என்னவென்றால், முருகன் வதம் செய்ய வேண்டும் என்ற சூரசம்ஹாரத்துக்காக செல்லும் பொழுது சில முறை சில இன்னல்கள் வந்து அவர் அன்னையிடம் செல்ல, அவள் அன்னை அவருக்கு ஜோதிடம் என்ற கலையை தந்தாளாம், 12 கட்டங்களை தந்தாளாம். அவள் பெயர் ஸ்கந்த மாதா. யாருக்கான ஜாதகத்துல ரொம்ப தோஷம் இருந்துச்சு, என்னால் இதுக்கு மேலே ஜோதிடர் கைவிட்டுட்டார் அப்படின்னு சொன்னா, அவ்வப்போது ஸ்கந்த மாதா ஸ்கந்த மாதான்னு சொன்னா அந்த தோஷமே அகன்றுடுமா. அந்த அளவுக்கு அவள் ஸ்கந்த மாதா.
ஸ்கந்த மாதா.
இந்த ஸ்கந்த மாதாக்கு ஒரு கிரே கலரை சொல்றாங்க. வாழ்க்கையே கிரேயா தானே இருக்கு, நம்ம திருப்பியும் போறோம், வாழ்க்கையில என்ன நடக்கும் நடக்காதுன்னு தெரியல. இவள் ஸ்கந்த மாதா. இந்த ஸ்கந்த மாதாவிற்கு அடுத்ததாக சொல்லக்கூடியது காத்தியாயனி. நம்ம சொல்றோம்னா காத்தியாயனாய கன்னியாகுமரி ச தீமஹி என்று அந்த காத்தியாயனி. இந்த காத்தியாயனிக்கும் என்ன சொல்றாங்க, ஒரு மெலிதான ஒரு இந்த நிறத்தை சொல்லுவாங்க. காத்தியாயனிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு லைட் ஒயிட் கலர் சிலர் சொல்லுவாங்க, சிலர் லைட் ரெட்டை சொல்றாங்க. ரெண்டு விதமான டிஃபரன்ஷியல் ஷேட்ஸ் சொல்லுவாங்க காத்தியாயினி. அடுத்ததாக வரக்கூடியவள் காலராத்திரி. நீங்கள் இதெல்லாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு எனர்ஜி வந்துடும்.
ம்.
கழுதையை வாகனமாக சொல்லுவார்கள். காப்பாற்றக்கூடியவள், கருணை மிகுந்தவள், வெண்மை தன்மையை இவளுக்கு பிடிக்கும் என்றும் சொல்லுகிறார்கள். இந்த காத்தியாயினியை தாண்டினால் மகா கௌரி என்கிறார்கள். கௌரி என்றால் கௌ என்றால் பசுமாட்டை குறிக்கும். அப்பொழுது மகா கௌரி என்று சொன்னால் பசுவைப் போல, அதாவது பசுவினை கன்றினை ஈன்ற பசு போல காக்கக்கூடிய தன்மை படைத்தவள் மகா கௌரி. அதை தாண்டி வரக்கூடியவள் சித்திதாத்ரி. இந்த சித்திதாத்ரிக்கு என்ன சொல்றாங்கன்னா, திருப்பியும் இந்த வானத்தில் இருக்கக்கூடிய ப்ளூ இருக்கு இல்லையா, முதல்ல சொன்னது ராயல் ப்ளூ, இந்த தடவை சொல்லக்கூடியது இந்த லைட் டஸ்கி ப்ளூன்னு ஒரு கலர் இருக்கும், பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ம். Sky blue.
Sky blue, கரெக்டான வார்த்தை.
ம்.
அதை இவளுக்கு பிடிக்கும் என்கிறார்கள். அதாவது ஒரு எல்லைக்கு மேல் கிடந்தால் வாழ்க்கையில முன்னேறிட்டோம்னா எல்லையற்றதை தேடத் துவங்கி விடுவோம். அவள் தான் சித்திதாத்ரி அப்படின்னு பேர். அப்பொழுது நமக்கு இந்த சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, ஈசித்வம், வசித்வம், இது போன்ற அஷ்டமா சித்திகள்லாம் உண்டு. அதை தரக்கூடியவள் இந்த சித்திதாத்ரி. சிலருக்கு எனக்கு வாழ்க்கையில சித்திகள்லாம் வரணும் அப்படின்னு சொன்னால் அவ்வப்போது சித்திதாத்ரி அப்படின்னு இந்த பேரை சொன்னால் கூட அவர்கள், நான் சொன்னேன் இல்லையா, அந்த பெயர்களை அவ்வப்போது கேட்டுக்கொண்டிருந்தால், இது பெரிய பூஜையெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் முடிஞ்சால் வரக்கூடியது விஜயதசமி என்று பெயர். அப்போ ஏன் பராசக்தியை வழிபட்டால்னா, பராசக்தியை நினைக்க நினைக்கவே வாழ்க்கை இனிமையாக மாறத் துவங்கிவிடும். சக்தியை பொறுத்தோட அம்மாட்ட வந்து நம்ம பெருசாக பெரிய வழிபாடுகள் செய்யணும்னு இல்லை. எல்லாருக்கும் பெரிய காய்கறி பழமெல்லாம் வாங்க முடியும்னு வசதி இருக்கும்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் அம்மா பராசக்தி அண்ணா என்னை காப்பாத்துமா, அதுதான் அபிராமி பட்டர் பாடினார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என் விழித்துணையே அப்படின்னு அவர் பாடினார். வள்ளல் பெருமானும் மனம் மெலியாமல் பிணிவடையாமல் வஞ்சகர் தமை அடையாமல் சிறியேன் எனக்கு உளம் மகிழ்ந்தருள்வாய் அனமகிழ் நடையாய் என்றெல்லாம் நம்ம இசை துலுக்கான தம்மன் ரேணுகையே அப்படின்னு சொல்லிட்டு பாடினார். அப்போ இதில் நான் என்ன தான் செய்யலாம், வாழ்க்கையில் ரொம்ப பொருளாதார கஷ்டத்தில் இருக்கிறேனே அப்படின்னா துலுக்கானத்தம்மன் அப்படின்னு பாடியிருப்பார். துலுக்கானத்து ரேணுகை அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடியிருப்பார். துளிர் கானத்தம்மன், அதாவது வாழ்க்கையில் ஒரு செடி பட்டு போச்சான், தரையில் காஞ்சு போயிடுச்சான், அது துளிர்க்கும் பொழுது அதுக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? காஞ்சு போயிட்டேனே, வாழ்க்கையில் பட்டு போயிட்டேனே, எனக்கு யாரான உதவ மாட்டாங்களா அப்படின்னு வள்ளல் பெருமான் அவ்வாறு நம்ம அப்படி வாடி போயிட்டோம்னா நாம் தேடி செல்ல வேண்டிய பாடல் இந்த துலுக்கானத்தம்மன் ரேணுகைன்னு இருக்கும்.
சோ துளிர்கானத்தம்மன் தான் வந்துட்டு அப்படியே மருவி துலுக்கானத்தம்மன், துலுக்கானத்தம்மன்.
துலுக்கானத்தம்மன் மாறிடுச்சு. அப்போ இந்த துளிர் கானத்தம்மன், துலுக்கானத்தம்மன் ரேணுகை பஞ்சகம்னு போட்டால் வள்ளல் பெருமானத்தில் வந்துடும். ஒரு 5 பாடல், எளிமையான தமிழ் பாடல்கள். இதை பாடினாலும் சரி, யூடியூப்ல தேடி கேட்டாலும் சரி, மிக பெரும் செல்வம் வந்துவிடும். அவர் என்ன பாடியிருப்பார்னா, யார்ட்டையும் வஞ்சகர்கிட்ட போய் நான் பணம் கேட்டுறக்கூடாது. ஏன்னா விருந்தினர் உபசரிக்கிறதுக்கு கூட என்கிட்ட ஒரு விருந்தினர் வரான், சாப்பாடு கொடுக்கறதுக்கு இல்லையே அப்படின்னு நான் இருந்துடக்கூடாது. எனக்கு என்கிட்ட வரக்கூடிய நான் வஞ்சகர்கிட்ட போய் பணத்தை கேட்டுறக்கூடாது. ஏன்னா அவர் காலத்திலேயே அவருக்கு வந்து கடனுக்கு வாங்க வேண்டிய சூழல்லாம் இருந்ததெல்லாம் சொல்லுவாங்க வள்ளல் பெருமானுக்கு. அப்போ எத்தனையோ பேருக்கு மருத்துவத்துக்கெல்லாம் உதவி இருக்கிறார். அந்த பேரில் வள்ளலாக இருந்தாலும் எண்ணங்களில் வள்ளலாக இருந்தாலும் வள்ளலின் வாழ்க்கையிலும் வறுமை சூழ்ந்திருந்த காலம் அது. அப்போது வள்ளல் பெருமான் பாடினார், அம்மா துலுக்கானத்து ரேணுகை அம்மனே, எனக்கு யாரிடமும் மனம் மெலியாமல், மனசு வந்து அப்படியே துன்பப்படக்கூடாது, பிணி அடையாமல். பிணி வந்து உடம்பு படுத்துருச்சுன்னா இது உடல் பிணியும் இருக்கு, மனப்பிணியும் இருக்கிறது. வஞ்சகர் தமை மறுவாமல், வஞ்சகர் இல்லாத கெட்டவன்ட்ட போய் ஐயா நீ நல்லவன்பா நீ தாப்பான்னு கேட்குற நிலையும் உனக்கு வந்துடக்கூடாது. சிறியேன் எனக்கு உளம் மகிழ்ந்தருவாய் அப்படின்னு பாடினார். எனக்கு அவரே சிறியேன்னு சொல்லிட்டா நாமெல்லாம் என்ன சொல்றது? வள்ளல் பெருமான் எப்பெரும் இது, அந்த வள்ளல் பெருமான் வாழையடி வாழை என வந்த வள்ளல் திருக்கூட்டத்தில் யானும் ஒருவனன்றோன்னு சொன்ன வள்ளல் பெருமான் அப்போ அவருடைய பாடலை கேட்டார் இந்த நவராத்திரியில.
இந்த நவராத்திரி நேரத்துல
இந்த நவராத்திரி நேரத்துல அந்த பாடலை கேட்டால்
வள்ளல் பெருமானுடைய பாடலை கேட்டாலே அவ்வளவு பலன்.
பெரிய பலன் கிடைக்கும். அவர் இருந்த காலத்திலே சென்னை அவ்வளவு வளர்ச்சி கிடையாது. அவர் இருக்கக்கூடியது சின்ன கடை மாரியம்மன்னு பேர், சவுக்கார்பேட்டை பகுதி. எல்லாருக்கும் தெரியும் சென்னையில் சவுக்கார்பேட்டை பகுதி பல செல்வந்தர்கள், பல ஆன்மீக அன்பர்கள், நிறைய ஆன்மீகத்துக்கு செலவு பண்றவங்க சவுக்கார்பேட்டையில் இருக்கிறவங்க தான். அவர்களுக்கு அந்த பொருளாதார வசதி எப்படி வந்தது?
சின்னக்கடை மாரியம்மன், அதாவது ரேணுகா பரமேஸ்வரி அங்கே விற்றிருக்கிறாள். அந்த ரேணுகா பரமேஸ்வரியை பாட்டு பாடிய பின் வள்ளலார் வாழ்க்கையிலே அதற்கு பின் பெரும் மாற்றங்கள். சித்திவளாகம் என்ற இடம் அமைந்தது. இன்றும் துருப்பிடிக்காத அந்த இரும்பெல்லாம் இருக்குன்னுவாங்க. அவருக்கு பல்வேறு சித்திகள் கைவரப்பெற்றது என்பார்கள். அவர் வாழ்க்கையிலும் ஒரு பெரும் பொருளாதார, ஏன்னா இருந்தாதான் அடுத்தவனுக்கு செய்ய முடியும். நான் சொல்லுவேன், சக்தி என்பது இருந்தால்தான் நீங்கள் உதவ முடியும். உங்கள்கிட்ட ஆரோக்கியம் இருக்கணும், ஐஸ்வர்யம் இருக்கணும். அப்போ வள்ளல் பெருமான் வடிவுடை மாணிக்கமே என்று பாடியிருப்பார். அந்த வடிவுடை மாணிக்கத்தை பாடினார். என்னன்னா ஒற்றியூர்ல. அப்ப பராசக்தி எங்கே இருக்கிறாளோ அப்பொழுதுதான் உங்களால் வாழ்க்கையிலே பிறருக்கு உதவ முடியும். ஏன்னா உலகத்துல 3 விஷயம் இருக்கிறது. ஒன்று டைமுனா, இன்னொன்று ஸ்பேஸ்னா, இன்னொன்று காசேஷன். அப்படின்னா நீங்கள் இருக்கிறீர்கள், ஒரு ஊரில் இருக்கிறீர்கள், ஒரு 3 வருடம் சென்று ஒரு கல்லூரியிலே படிக்கிறீர்கள். அது டைம் ஸ்பேஸ், காலம் மற்றும் இடம், சரியான இடத்தில் சரியான நேரத்தில் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் உங்களுக்கு ஒரு சரியான விளைவு ஏற்படுகிறது. அப்போ அந்த சரியான விளைவு என்பது என்ன? உங்களுக்கு ஒரு பட்டம் கிடைக்கிறது. அந்த பட்டத்தை வைத்துத்தான் உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும். அந்த பணத்தை வைத்துத்தான் பலருக்கு உங்களால் உதவ முடியும். அப்பொழுது இவை அனைத்தும் நடக்க வேண்டும் என்றால் கற்றவை கற்பவை அனைத்தும் நற்கரிசை நாரணி என்று கூட சொல்லலாம். அப்பொழுது உங்களால் முடிந்தபொழுது நாராயணியை நினைக்கலாம். அன்னை மகாலட்சுமியின் பேரருட்கருணையை பெற நான் சொல்லும் இந்த மந்திரத்தை கேட்டால் கூட போதும், வாழ்க்கையில் பெரும் செல்வம் சேரத் துவங்கும். அதுவும் இந்த நவராத்திரி நன்னாளிலே மிக பெரும் நன்மைகளை தந்துவிடும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. இந்த மந்திரத்தை கேட்கும் பொழுது மனதிலே ஒரு தாமரை பூவை கற்பனை செய்து கொள்ளவும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீதா ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவ்யை நமஹ. இந்த மந்திரத்தை எப்பொழுதெல்லாம் இயலுமோ அப்பொழுதெல்லாம் மனதார கேட்கத் துவங்குங்கள். வாழ்க்கையிலே பெரும் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். அதேபோல இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அருகிலே வில்வ இலைகள் இருந்தால் இதன் பலன் பெருமளவு கூடுவதை அனுபவத்திலே பார்த்திருக்கிறேன்.
ஸோ மகாலட்சுமி மந்திரம் சொல்லும் போதும் மகாலட்சுமியை வழிபடும் போதும் வில்வ இலைகள் கிடைச்சு போட்டா ரொம்ப பலன், ஓகே.
ரொம்ப பலன் கொடுத்துருமா. சிவசிவா. மனிதர்கள் பல்வேறு நவக்கிரக தோஷங்களால் அவதிப்படுகிறோம் என்று கவலைப்படுகிறார்கள். இதற்கு எளிமையான ஒரு தீர்வாக அமைவது நவராத்திரி. இந்தந்த தினங்கள்ல இந்தந்த தேவதைகள் பெயரை சொல்லிட்டா கூட போதும், உனக்கு வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கும் என்பதுதான் அந்த சூத்திரம். காத்தால எழுந்து குளிச்சிங்களா குளிக்கலையா சுத்தபத்தமா இதெல்லாம் அவளுக்கு தேவை கிடையாது.
மனசார அம்மா மாதங்கி என்னை காப்பாத்துமா அப்படின்னு சொல்லிட்டா போதும், இந்த நவராத்திரியில் எல்லா பலனும் கிடைக்கும். எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, அம்மா கமலா என்னை காப்பாத்துமா, எனக்கு உன்னை விட்டா வேற யார் இருக்கா அப்படின்னு மனசார உருகினா போதும்.
ம்.
பராசக்தியை பொறுத்த மட்டில் பெரிதாக பக்தி செலுத்த வேண்டும் என்று கிடையாது. அன்னையை அழைத்து விட்டால் போதும், அப்பதான் அவர் நாராயணி. ஒரு பகடக்காய் தான். அங்கே அடுக்கி வைக்கப்பட்டுள்ள பல்வேறு பொம்மைகள்ல நாமளும் ஒரு பொம்மை. தனித்து எந்த ஒரு பொம்மைக்கும் அங்கே மகத்துவம் கிடையாது. அனைத்தும் சேர்ந்தால்தான் நாம் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த நவராத்திரி. ஒரு சில வெற்றிலைகள் மட்டும்தான் பெண் வெற்றிலைன்னு இருக்கும். அப்போ ஏதோ 2 பெண் வெற்றிலை கிடைத்தால் கூட போதும்.
ம்ஹ்ம்.
அதை வாங்கி அன்னை பராசக்தியுடன், இந்த கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கிராமத்துல கிடைக்கிறது, அதோட வைத்து அன்னை பராசக்தியிடம் வழிபட்டாலே அனைத்து சுமங்கலி பெண்களுக்கும் தாம்பூலம் தந்ததற்கு சமந்தான்.
ம்.
முடிந்தால் அதற்கு சற்று தண்ணீர் ஊற்றிவிட்டு அந்த பனைமரத்திடம் சென்று மனதார வணங்குங்கள். அம்மா பராசக்தியே, தேவியே, காளியே, நீதாம்மா எங்களை காப்பாற்றணும், மகிஷாசுர மர்தினியே எங்களை காப்பாத்துமா, எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வளத்தை தாமா, எங்களுக்கு பலத்தை தா என்று மனதார வேண்ட துவங்குங்கள். வாழ்க்கையிலே இந்த நவராத்திரி என்பது இருள் அகன்று ஒளி பெருகி வாழ்க்கையிலே செல்வம் வெள்ளமென வந்து தங்குவதை அனுபவத்திலே உணர்ந்து விடுவார்கள்.